சின்னமனூரில் விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானமும், ஏழை பெண்களுக்கு இலவச சேலைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான தளபதி என தனது ரசிகர்களால் அழைக்கப்படும் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாள் விழா ஜூன் இருபத்திரண்டாம் தேதி வழக்கமாக கொண்டாடி வருகின்றனர். ஆனால் இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் காரணமாக தனது ரசிகர்கள் மற்றும் கட்சியினரை தனது பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என்று விஜய் கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் சின்னமனூர் நகர தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக விஜயின் பிறந்த நாளான இன்று வழக்கமான கொண்டாட்டங்களை தவிர்த்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் ஏழை பெண்களுக்கு இலவச சேலை வழங்கும் நிகழ்ச்சியும் நடத்தினர். முன்னதாக கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சி தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட இளைஞர் அணி தலைவர் பிரகாஷ் தலைமையில் நகர தலைவர் சுந்தர், துணைத் தலைவர் கார்த்திக், செயலாளர் முத்துராஜா, துணை செயலாளர் ரஞ்சித், பொறுப்பாளர் சரவணகுமார் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான விஜய் ரசிகர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் கலந்து கொண்டு ஏழை பெண்களுக்கு இலவச சேலைகளும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
என்ன விழான்னா தளபதியோட ஐம்பதாவது பிறந்தநாள் கொண்டாட்டம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, கள்ளக்குறிச்சியில் வந்து சம்பவம் நடந்ததுனால, கல் இந்த கள்ளச்சாராய சம்பவம் நடந்ததுனால மிக ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள் சின்னமனூர் தமிழக வெற்றி கழக இளைஞரணி சார்பாக. சரி, இப்போ வந்து நம்ம தளபதி வந்து பெரிய லெவலில் பிறந்தநாள் விழா கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து இப்போ வந்து நம்ம சின்னமனூரில் அடிப்படை மக்களுக்கு இலவச சேலையும் சாப்பாடு அன்னதானமும் வழங்குறோம். இதை நாங்கள் பெரிய லெவலில் கொண்டாடல. இது வந்து கள்ளக்குறிச்சி மக்களுக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அவங்க சார்பாக நாங்கள் இதை கொடுக்குறோன்றதை அர்ப்பணிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் சின்னமனூர் நகர இளைஞரணி சார்பாக.